ரூத்தின் புஸ்தகத்தில் முதலாவது வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களில் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. அப்பொழுது யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரானாகிய ஒரு மனுஷன் தன் மனைவியோடும் இரண்டு குமாரரோடும் கூட மோவாப் தேசத்திலே போய் சஞ்சரித்தான்.
இப்போ நகோமி முதலாவது நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, எங்கே பஞ்சம் இருக்குதோ அங்கே அவங்க இருக்க மாட்டாங்க. எங்கே பஞ்சம் இருக்குதோ அங்கே இருக்க மாட்டாங்க. எங்கே ஆசீர்வாதம் இருக்குதோ அங்கே தான் இருப்பாங்க. ஆசீர்வாதம் இங்கே இருந்தால் அவங்க அங்கே போயிடுவாங்க. ஆசீர்வாதம் அங்கே இருந்துச்சுன்னா அங்கேருந்து அங்கே போயிடுவாங்க. இது ஒரு சுபாவம். உங்களுக்கு தெரியும், இஸ்ரவேல் சபையை பற்றி ஆண்டவர் சொல்லும்போது புறஜாதியார் இடத்துல போக வேண்டாம் என்று சொல்லுவார். அவராக பிடிச்சி கொடுக்குற காலகட்டம் வேற, பாபிலோனுக்கு பிடிச்சி கொடுத்தார் அது வேற. மற்றபடி சொல்லும் போது நீங்கள் போய் வேற யாரோட என்ன செய்யாதீங்க, கலக்காதீங்க, வேற எங்கேயும் போகாதீங்க, இங்கேயே தங்கி இருங்கம்பார். ஆனால் அவங்களுடைய சுபாவம் என்ன அப்படின்னா, பல நேரங்களில் திருப்பி அவங்க தேவனுக்கு பிரியமில்லாத இடத்துக்கு போகிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. காரணம், அவங்களுக்கு ஒரு தேவை அங்கே இருக்கும். இப்போ இஸ்ரவேலில் பெத்லஹேமில் தேவனுடையதான வீட்டில் என்ன வந்துருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், கர்த்தருடைய தேசத்தில் ஒரு பஞ்சம் வந்துருச்சு. பஞ்சம் வந்த உடனே அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க, இல்லை நாம் இந்த பஞ்சத்தில் இருக்க வேண்டாம், நம்ம புறப்பட்டு எங்கே போயிடுவோம், மோவாபுக்கு போயிடுவோம். மோவாப் யாரு? ஆண்டவர் கர்த்தர் அருவருக்கிறதான ஒரு தேசம். வசனம் சொல்லுது, பத்து தலைமுறை மட்டும் மோவாபியருடன் சேரக்கூடாது அப்படிங்கிறார் ஆண்டவர். அப்படிப்பட்டதான ஒரு தேசம். அந்த தேசத்துக்கு சாப்பாடு கிடைக்குதுன்னு ஒரு குரூப் போயிருச்சு. சாப்பாடு கிடைக்குது, அங்கே ஆசீர்வாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் போகுது. இன்னைக்கு பல சபைகள் இப்படிப்பட்டதான ஒரு சுபாவம், எருசலேம் சபைகளை போல. இது வந்து எருசலேம் சபைக்கு ஒரு அடையாளம். இப்போ இது ஒன்றை வச்சுக்கிட்டு மட்டும் நான் சொல்லலை, நீங்கள் வாசிங்க பத்தொன்பதாவது வசனத்தை வாசிங்க.
அப்படியே இருவரும் பெத்லகேம் மட்டும் நடந்து போனார்கள்.
ஏன் பெத்லகேம் மட்டும் நடந்து திரும்பி போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறாவது வசனம் வாசிங்க.
கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று அவள் மோவாப் தேசத்திலே கேள்விப்பட்டு தன் மருமக்களோட கூட மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வரும்படி எழுந்து.
இப்போ பெத்லகேமில் சாப்பாடு கிடைக்குதுன்ட்டு இப்போ எங்கேருந்து போகிறாங்க? இப்போ மோவாப்லேருந்து பெத்லகேமுக்கு போகிறாங்க. முதல்ல பெத்லகேமில் சாப்பாடு இல்லை, மோவாப்ல இருந்துச்சு, ஆசீர்வாதம் அங்கே இருக்குது அப்படின்ட்டு அவங்க அங்கே போயிட்டாங்க. இப்போ அங்கே போய் தங்கி இருக்கும்போது பார்க்குறாங்க, இப்போ கொஞ்ச நாள் ஆகிப்போச்சு, பத்து வருஷம் ஆகிப்போச்சு. அங்கே அப்படி தான் வசனம் சொல்லுது, பத்து வருஷம் அங்கே இருந்து விட்டார்கள் அப்படின்னு இருக்குது. அப்போ பத்து வருஷம் கழித்து பார்க்குறாங்க, இப்போ வசனம் சொல்லுது, மோவாப்ல பஞ்சம் வந்துருச்சு, பெத்லகேமில் என்ன வந்துருச்சு, ஆசீர்வாதம், ஆகாரம் கிடைச்சிருச்சு. உடனே இவங்க புறப்பட்டு எங்கே போகிறாங்க? பெத்லகேமுக்கு போகிறாங்க. இப்படி ஒரு குரூப் ஒன்று இருக்கும், இப்படி ஒரு சபை இருக்கும். கர்த்தர் உங்களை எங்க நாட்டப்படுறாரோ அந்த இடத்தில் நீங்கள் தங்கி இருக்க வேண்டும். கர்த்தர் சொல்ற இடத்துல தங்கணும். உங்களை கொண்டு வந்து வைத்த ஆண்டவர் உங்களை போஷிக்கவும் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். சில நேரங்களிலே இப்படிப்பட்ட வனாந்திரம் வருவது இயல்பு. அதான் எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது ஒன்று தான்.
வேதாகமத்தில் வனாந்தரத்தை கடந்து போகாத பரிசுத்தவான்கள் கிடையாது. நீங்க கர்த்தருடைய கரத்தில் இருக்கக்கூடிய பரிசுத்தவானா இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக வனாந்தரத்தை கடந்து போக வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நீங்க வேற யாரை வேணாலும் எடுத்துக்கொள்ளுங்க. ஆபிரகாம்லேருந்து ஆரம்பிச்சுக்கோங்க. ஆபிரகாம் வனாந்தரத்துக்கு போயிருக்கிறார், ஈசாக்கு வனாந்தரத்துக்கு போயிருக்கிறார், யாக்கோபு பிரயாணப்பட்டு போயிருக்கிறார். அதுக்கு பிறகு இஸ்ரவேல் ஜனங்கள், மோசே போயிருக்கிறார், இஸ்ரவேல் ஜனங்கள் போயிருக்கிறாங்க. அதற்கு பிறகு எலியா போயிருக்கிறார், எலிசா போயிருக்கிறார், தானியேல் சிறைப்பட்டு போயிருக்கிறார், யோசேப்பு போயிருக்கிறார். அதற்கு பிறகு ஏன் இயேசு கிறிஸ்து வனாந்தரத்திற்கு போனார்? சீஷர்கள் உபத்திரவத்துக்குள்ளே கடந்து போனார்கள். பவுல் பிரயாணப்பட்டு வனாந்தரத்துக்கு போனார். யார் போகலை? பல நேரங்களிலே நாம் இருக்கிற இடத்துல குறைவுகள் வருவது இயல்பு. அது வாழ்க்கையில் ஒரு பார்ட். பிரச்சனையோ போராட்டமோ உபத்திரவமோ நம்ம வாழ்க்கையில் அது ஒரு பார்ட். அது ஒரு ஒரு காலகட்டத்தில் அது கடந்து போகும். உடனடியாக நாம் என்ன செய்கிறோம்? அந்த பிரச்சனையை சகிக்க கூடாமல் இமிடியேட்டாக உடனே நான் டிரான்ஸ்ஃபர் ஆகி இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் மோவாபில் பாருங்க, அங்கே சாப்பாடு கிடைக்குது, அங்கே போயிடுவோம், டெம்பரவரி அங்கே போயிடுவோம். அப்புறம் அங்கே இருக்கிறது, அப்புறம் அங்கே இருக்கும்போது கொஞ்சம் பார்க்குறது, அங்கே கொஞ்சம் பிரச்சனை வரும். உடனடியாக என்ன செய்யறது? அங்கேருந்து புறப்பட்டு பெத்லகேமுக்கு வர்றது. கர்த்தர் என்ன விரும்புகிறாருன்னா, இந்த பிரச்சனையை நான் உனக்கு ஏன் அனுமதி கொடுக்குறேன்னா, நீ அங்கேயே இருக்கிறியா இல்லையான்னு பார்க்கறதுக்கு தான் அந்த பிரச்சனையே கர்த்தர் அனுமதி கொடுக்குறாரு. கர்த்தர் ஏன் உங்களை உபத்திரவத்துக்கு நேரம் நடத்துறாருன்னா, அந்த உபத்திரவத்தில் நீங்கள் கர்த்தரோடு கூட இருக்கிறீங்களான்னு பார்க்கறதுக்கு தான் ஆண்டவரே அந்த அனுமதி கொடுக்குறாரு. இன்னைக்கு நிறைய பேர், அதுவும் இந்த ஜென்ரேஷன் இப்போ இருக்கக்கூடிய சபைகள், இந்த grace doctrine, hyper grace, super grace அப்படின்லாம் வரும்போது அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, உனக்கு வாழ்க்கையில் பிரச்சனை இல்லை, போராட்டம் இல்லை, கண்ணீர் இல்லை, உபத்திரவம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு கேட்டால் விசுவாச அறிக்கை. நான் சொல்கிறேன், யாரும் போராட்டத்தை விரும்பவில்லை, யாரும் பிரச்சனையை விரும்பவில்லை. ஆனால் அது வாழ்க்கையில் ஒரு பார்ட். அது வந் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு பல நேரங்களில் உபத்திரவம் உண்டுன்னு இயேசு சொன்னாரா இல்லைன்னு சொன்னாரா? உபத்திரவம் உண்டுன்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அது வரும், அது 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 ஒரு பார்ட். சில நேரங்களில் நீங்கள் டாக்டரை கேட்டு பாருங்க, நல்ல டாக்டரை நீங்கள் கேட்டு பாருங்க, கொஞ்சம் ஜுரம் அடித்தா மாத்திரையெல்லாம் போடாதீங்கம்பாங்க. சாதாரண ஜுரத்துக்கு என்ன செய்யாதீங்க, மாத்திரைலாம் போடாதீங்க, அது நல்லது. ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இம்யூனிட்டி பவர் என்ன ஆகும், உங்களுக்கு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி டெவலப் ஆகி கொஞ்சம் எதிர்த்து போராடுறதுக்கூடிய பலனை பெறும். அந்த ஜுரம் வர்றது நல்லதும்பாங்க. என்ன காரணம்? எனக்கு வலிக்கக்கூடாது, எனக்கு பிரச்சனை வரக்கூடாது, போராட்டம் வரக்கூடாது. அதனால் என்ன ஆகுது, நீங்கள் விரும்புறது வேற விஷயம், ஆனால் வரும்போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்க மாட்டேங்குது. நான் ஆவிக்குரிய விதத்திலும் சொல்லுகிறேன். ஆவிக்குரிய விதத்திலும் சில நேரத்தில் என்ன வரும், சில பிரச்சனைகள் வரும், போராட்டம் வரும், இல்லாமலாம் இருக்காது. அப்படி வரும்போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கா? பொறுமையாக உட்கார்ந்து அதை சகிக்கக்கூடிய சுபாவம் இருக்குதா? உடனடியாக ஏன் இப்படி நடக்குது, எதுங்க என்ன பிரச்சனை, உடனே எப்படி நடக்குது, என்ன என்ன பண்ணலாம், உடனே ஒரு தீர்க்கதரிசியை பார்த்துருவோம். இப்போ நமக்கு என்ன, உடனே அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, உங்களை கையில் வச்சிருக்கிறவருக்கு உங்களுடைய டிசைன் அவர் கையில் இருக்குது, உங்கள் டிசைன் அவர் கையில் இருக்குது. எதை எப்படி எப்படி சால்வ் பண்ணணும்னு அவருக்கு நல்லா தெரியும். அவர் அவர்கிட்ட கொஞ்சம் கொடுத்துட்டு கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க. அதுதான் அவர் சொல்கிறாரு, நீ கொஞ்சம் சும்மா இருங்கிறாரு. நீங்களோ சும்மா இருப்பீர்கள். உங்களாலையும் என்னாலையும் முடிக்க முடிய செய்ய முடியாத ஒரே வேலை சும்மா இருக்கிறது. நம்மளால சும்மாவே இருக்க முடியாது பாருங்க. ஏதாவது ஒன்று அப்படியே இது எப்படி வெளியே வர்றது, ஒன்றும் நமக்கு முடியாது, ஒன்றும் வர முடியாது இல்லை, நமக்கு தான் தெரியுமே என்ன நடக்குதுன்னு. ஆண்டவர் நீங்கள் பல நேரத்தில் இப்படி விஷயத்தை காம்ப்ளிகேட்டட் ஆக்கி விட்டுறீங்க. இப்போது இஸ்ரவேல் ஜனங்களை உள்ளே போக சொல்கிறாரு. இவன் என்ன பண்ணிவிட்டான், உள்ளே போய் பார்த்துட்டு வந்துட்டு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, எல்லா ஆளுங்களாம் தா தாட்டியாக இருக்கான், ராட்சசராக இருக்கிறான், நாங்கள் உள்ளே போகல அப்படின்னா கர்த்தர் சொன்னார், சரி அப்ப நீ ஒரு நாற்பது வருஷம் என்ன செய்ய, சுற்றிட்டு வா. நாற்பது வருஷமா தெரியாமல் சொல்லிட்டோம் நாங்கள் உள்ளே போகிறோம், அந்த பேச்சு கிடையாது. ஒன்று நான் போக சொல்லும் போது போ, இல்லை நான் சொல்லும் போது நாற்பது வருஷம் கழிச்சு போ. இப்போ இவன் என்ன பண்ணுறான், போக சொல்லும் போது போகலை, நாற்பது வருஷம்னு இவனுக்கு என்ன வந்துருச்சு, மனமடிவாயிருச்சு. இல்லை நாங்கள் இப்பயே உள்ளே போகிறோம், உள்ளே போனால் அடி வாங்கிட்டு வந்தோம். கர்த்தர் ஏன் அந்த நாற்பது வருஷம் சுத்த சொன்னார்? உன்னை நாற்பது வருஷம் சுத்த வைக்கணும்னு அவருக்கு ஆசை கிடையாது. அழகாக போய் பாருங்க, அவர் உள்ளே போக சொல்லும் போது ஏனோக்சின் புத்திரராகிய ராட்சதர் உள்ளே இருப்பாங்க. நாற்பது வருஷம் கழிச்சு அவங்க உள்ளே போவாங்க. உள்ளே போகும்போது பாருங்க, அந்த ராட்சதரின் புத்திரர் உள்ளே இருக்க மாட்டாங்க. அவங்க உள்ளே போகும்போது கர்த்தர் விட்டு வைத்த ஜாதிகள் என்ன வெளியில இருக்கும், அதுல ஏனோக்சின் புத்திரர் இருக்க மாட்டாங்க. காரணம், நீ நாற்பது வருஷம் சுத்திட்டு வா, அதுக்குள்ளேயே உன் எதிரியெல்லாம் நான் அழிச்சு முடிச்சிடுறேன். நீ யாரை பார்த்து பயந்தியோ அவங்க இருக்க மாட்டான். காரணம், நீ அங்கே உள்ளே போகும்போது சமாதானமாய் குடியிருக்கணும், சந்தோஷமா குடியிருக்கணும். உன் சந்தோஷத்துக்கு எது தடையா இருக்குதோ அதை நான் நீக்கி போடுறேன். அது வரைக்கும் பொறுமையா இரு. எத்தனை வருஷம்? நாற்பது வருஷம் நீ இரு, நான் திருப்பி உன்னை பத்திரமா உள்ள கொண்டு போறேன். ஆனா நம்மளால அந்த பொறுமை இருக்காது, நம்மளால அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. உடனடியாக இதுக்கு என்ன செய்யலாம், உடனே புறப்பட்டு அங்கே போகலாம். அங்கே போனால் ஒரு பிரச்சனையும் இல்லையாமா. கவனிங்க, ஈசாக்குக்கு ஒரு பஞ்சம் வருது. ஈசாக்கு காலத்தில் ஒரு பஞ்சம் வருகிறது. ஆனால் வசனம் தெளிவாக சொல்லுது, ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல். ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஆபிரகாம் காலத்தில் ஒரு பஞ்சம் வந்துச்சு. ஆபிரகாம் என்ன பண்ணிவிட்டார், எகிப்துக்கு போயிட்டாரு. பஞ்சம் வந்த உடனே எங்க போயிட்டாரு, எகிப்துக்கு போயிட்டார். கர்த்தர் எங்க இருக்க சொல்றாரு அங்க இருங்க. சில நேரங்களில் வேலை ஸ்தலத்தில் கொஞ்சம் கீழே இருக்கிறவங்களோ மேலே இருக்கிறவங்களோ பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க உங்களை. உடனே நமக்கு என்ன தோணும் தெரியுமா, இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலை பார்க்கலாமா? கர்த்தர் சொல்லுவார், நீ அங்கேயே இரு. ஏன்? அங்கே உன்னை எப்படி ஆசீர்வதிக்கணும்னு கர்த்தருக்கு தெரியும். அடிமையாய் போன தானியேலை நேபுகாத்நேச்சார் முகங்குப்புற விழுந்தான் அவனுக்கு முன்னாடி.
அந்த விளக்கத்தை சொன்ன உடனே முகங்குப்புற விழுந்தானாமா. இவன் அடிமை, அவன் ராஜா. ஆனா அடிமைக்கு முன்னாடி யார் விழுறது? ராஜா விழுவார். கர்த்தரால் அதை செய்ய வைக்க முடியும். உன்னை ஓவர் நைட்ல கர்த்தர் உயர்த்தி மேலே உட்கார வைக்கவும் கர்த்தரால் முடியும். You must. நீங்க கர்த்தர் சொல்ற இடத்துல இருக்கணும் பாருங்க. நீங்க இருக்கிற இடத்துல இருங்க. நாம போனது இயேசுநாதரே சொல்றாரு, அவர்களோ மோசேயின் ஆசனத்தில் அமர்ந்திருக்கிறார்கள், அவர்கள் சொல்லுகிறபடி செய்யுங்கள், அவர்கள் செய்கிறபடி செய்யாதிருங்கள். அவன் அப்படிதான் போதிப்பான் கரெக்டா, அவன் செய்ய மாட்டான். அவனை விட்டு அவன் செய்யறதெல்லாம் பார்க்காத, அவன் கரெக்டாக போதிக்கிறான் மட்டும் பாரு. அவனுக்கு நியாய தீர்ப்பு கர்த்தர் கொடுத்துட்டு போட்டோம். நீ அவங்ககிட்ட என்ன செஞ்சிடாத, நீ போயிட்டு அவன் சரியில்லை இவன் சரியில்லைன்ட்டு கடைசியில் நீ வேஸ்ட்டாக போயிடாத. அதான் இப்போ நடக்க போகுது. நிறைய பேர் இங்கேருந்து மோவாபுக்கு போகிறது, மோவாப்லேருந்து திருப்பி பெத்லஹேமுக்கு வருது, அங்கே போனால் சரியாக இருக்கும், இங்கே போனால் சரியாக இருக்கும். ஆண்டவர் சொல்றாரு, ஒரு இடத்துல தங்கி இரு. நீ எங்கே இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு ஒன்றே ஒன்று தாங்க உண்மை. நாம் எங்கே கர்த்தர் சொல்கிற இடத்துல இருக்கிறோமோ, எங்கே கர்த்தர் சொல்கிற இடத்துல ஸ்டே பண்ணுறோமோ, அங்கே கர்த்தர் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். அது எருசலேமாக இருந்தாலும் ஆசீர்வதிப்பார், பாபிலோனாக இருந்தாலும் ஆசீர்வதிப்பார், எகிப்தா இருந்தாலும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உன்னை எகிப்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டாரா, அங்கே இருக்க சொல்கிறாரா, நீங்கள் இருங்க, கர்த்தர் எகிப்தில் வச்சு ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மளை அங்கே போக சொன்னது கன்ஃபர்மேஷன் ஆயிடுச்சா, அங்கே போங்க, அங்கே உங்களை ஆசீர்வதிக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவ்வளோதான். கர்த்தர் உங்களை சொன்ன இடத்துல நீங்கள் தங்கி இருங்க. அவன் மோசமானவன் தான், அது ஆண்டவர் தெரியுமே, சொல்லி தான் நாங்கள் அனுப்பிச்சு விட்டுருக்கிறாரு. பாருங்க, ஈசாக்கா சொல்றாரு, நீ இந்த தேசத்தில் குடியிருன்னு சொல்றாரு. கீழே வசனம் சொல்லுது, தன் மனைவி அழகா இருக்கிறபடினால அந்த ஊரார் தன்னை கொன்று போடுவார்கள் என்று ஈசாக்கு பயந்தானாமா. அப்புறம் என்ன அர்த்தம்? உயிர் பயம் இருக்கு அவனுக்கு, என்னை கொன்னே போடுவாங்க, ஆனால் என்னை பரவாயில்ல, நான் இங்கே இருக்கிறேன். ஏன்? என்னை கர்த்தர் இருக்க சொல்லியிருக்கிறார். இந்த தேசத்தில் கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. நிறைய பேர் இந்த டிவியில் நிறைய வரும், பஞ்சம் வரும், பல தேசங்களில் வந்து பேங்க்ராப்ட் ஆகும், பல இடத்துல வந்து சிலிண்டர் விலை ஏறும், பெட்ரோல் விலை ஏறும், அப்புறம் அரிசி விலை ஏறும், எல்லாம் வாங்க முடியாதுன்னு சொல்லி டிவிலலாம் சொல்லுவான். அவ்வளோதான், ஜனங்க நிலைமை மோசமாக. நான் சொல்கிறேன், நீங்கள் கர்த்தர் சொல்கிற இடத்துல இருங்க, எப்பேற்பட்ட பஞ்சத்திலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. அலைந்து திரிகிற சபையாய் இருக்கவே கூடாது. இங்கே இங்கே கொஞ்ச நாள், அங்கே கொஞ்ச நாள், அந்த இடத்துல போய் இருக்கிறது, அந்த அந்த அனுபவம் உங்களுக்கு எனக்கும் இருக்கக்கூடாது. இதுதான் நகோமியோட அனுபவம். நகோமி அப்படிப்பட்டவங்க பாருங்க, கடைசி வரைக்கும் மேன்மை அடையவே முடியாது, ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும். இது நகோமியோட சுபாவம். ரெண்டாவது இன்னொரு சபை இருக்கு பாருங்க, ஓர்பால்னு ஒரு சபை இருக்கு. இது ரெண்டாவது வகையான சபை. வாசிங்க, பத்தாவது வசனத்தை வாசிங்க. ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம். உம்முடைய ஜனத்தண்டைக்கு உம்முடன் கூட, யார் சொல்றது? நகோமி கிட்ட யார் சொல்றது? ஓர்பாலும் ரூத்தும் சொல்றாங்க. ரெண்டு பேரும் தான் சொல்றாங்க, உங்க கூடவே வந்துடுறோம் அத்தை, நாங்க நாங்கள் உங்க கூடவே வந்துடுறோம், நீங்க எங்க போறீங்களோ நாங்களும் அங்கே வரோம். ஏன் இப்போ இவங்களும் பேசிக்கா எதுக்கு தான் வராங்க?
ஆசீர்வாதத்துக்கு தான் வராங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இங்கே சாப்பாடு இல்லை, பெத்லகேமில் சாப்பாடு இருக்குது, நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி இவங்களும் பேசிக். அதான் நான் சொல்கிறேன், எப்பவுமே சொல்வேன், சபைக்கு ஆரம்பத்தில் நாம் தேவனை தேடி வருகிறது தேவனை அறியாத காலத்தில் ஒரு தொண்ணூறு சதவீத பேர் ஆசீர்வாதத்துக்காக தான் வரோம். ஏதோ ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும், நமக்கு ஒரு ஏதோ ஒன்று குறைபாடு இருக்கும், அது சுகமளிக்க வேண்டிய இருக்கும், டெலிவரன்ஸ் தேவைப்படும், இல்லை டிப்ரெஷனில் இருப்போம், இல்லை கடன் தொல்லையில் இருப்போம். இதுலேருந்து கர்த்தர் என்னை காப்பாற்றுவார், இதுக்கு தான் நம்ம வரோம். அது உண்மை, அதான் சுவிசேஷம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்ம எதிர்பார்ப்போடு தான் வரோம் ஆண்டவர்கிட்ட. அது தப்பும் கிடையாது. இயேசுகிட்ட வந்தவங்கள நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் எப்படி தான் வந்தான்? ஒரு தேவையோடு கூட தான் வந்தான். அது கண்ணு தெரியாதவங்களா இருக்கட்டும், காது கேட்காதவங்களா இருக்கட்டும், அல்லது வியாதிப்பட்ட குஷ்டமுடையவங்களாக இருக்கட்டும், அல்லது பிள்ளை மரிச்சு போச்சுன்னு வந்தவங்களா இருக்கட்டும், அது உடம்ப சரீரம் சுகம் இல்லைன்னு வந்தவங்களா இருக்கட்டும், வந்தவங்கள பெரும்பான்மையானவங்க எத்தனை பேர் வந்தாங்க? ஒரு தேவையோடு தான் வந்தாங்க. வசனத்துக்காக வந்தவங்க கொஞ்சம் பேர் தான், ஒரு டென் பர்சன்ட். ஒரு நைன்டி பர்சன்ட் தேவையோடு தான் வந்தாங்க. நம்மளும் அப்படி தான் வந்தோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாமெல்லாம் ஒரு ஆண்டோட தேவையோடு தான் வந்தோம். அப்படி தான் இந்த ஓர்பாலும் ரூத்தும் வராங்க. ஆனால் ஒரு இடத்துல ஒரு சின்ன சேஞ்ச் நடக்குது பாருங்களேன். இப்போ அவங்களுக்கு ஒரு வசனம் சொல்லப்படுது, பன்னிரெண்டு பதிமூணு வாசிங்க பார்ப்போம்.
என் மக்களே, திரும்பி போங்கள். நான் வயது சென்றவள், ஒரு புருஷனுடன் வாழத்தக்கவள் அல்ல. அப்படிப்பட்ட நம்பிக்கை எனக்கு உண்டாயிருந்து நான் இன்று இரவில் ஒரு புருஷனுக்கு வாழ்க்கைப்பட்டு பிள்ளைகளை பெற்றாலும் அவர்கள் பெரியவர்களாகும் மட்டும் புருஷருக்கு வாழ்க்கைப்படாதபடிக்கு நீங்கள் பொறுத்திருப்பீர்களோ? அது கூடாது. என் மக்களே, கர்த்தருடைய கை எனக்கு விரோதமாயிருக்கிறதுனால் உங்கள் நிமித்தம் எனக்கு மிகுந்த விசனம் இருக்கிறது என்றாள்.
இப்போ இவங்க ஆசீர்வாதத்துக்கு தான் வராங்க. ஆனால் ஆசீர்வாதம் இருக்குது, கிடைக்குதுன்னு தெரியுது, சாப்பாடு கிடைக்கும். பெத்லகேமுக்கு போயிட்டா என்ன கிடைக்கும்? சாப்பாடு கிடைக்கும். ஆனால் ஃப்யூச்சர் கிடையாது. சாப்பாடு இருக்கும், ஆனால் என்ன இருக்காது? ஃப்யூச்சர் கிடையாது. அங்கே போனால் கல்யாணம் பண்ண முடியும். இன்னொன்று, இஸ்ரவேல் ஜனங்கள் மோவாபிய ஸ்திரீ என்ன பண்ண மாட்டாங்க? பெரும்பாலும் கல்யாணம் பண்ண மாட்டாங்க. சட்டப்படி நியாயப்பிரமாணத்தின்படி என்ன செய்ய மாட்டாங்க. இப்போ இந்த அம்மா என்ன சொல்லுது? நாங்கள் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா என் பையனை தான் உங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா அதான் முறை. நியாயப்பிரமாணத்தின்படி ஒருத்தன் இறந்துட்டா அவனுடைய தம்பியோ இல்லை அவனுடைய தம்பியோ தான் என்ன செய்யணும்? திருமணம் பண்ணணும். அது நியாயப்பிரமாண முறைப்படி. அப்போ அந்த அம்மா சொல்லுது, எனக்கு கொடுக்கறதுக்கு என்ன இல்லை? வழி இல்லை. அப்போ எங்கள் ஊருக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடையாது? ஃப்யூச்சர் கிடையாது. நீங்கள் வேணால் உங்கள் ஊருக்கு போங்க, உங்கள் ஊர் சட்டப்படி அதான் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம், எல்லாம் செஞ்சுக்கலாம். ஆனால் என் கூட வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சர் கிடையாது. இதை கேட்ட உடனே, நல்லா கவனிங்க, இதை கேட்ட உடனே ரெண்டு பேருமே தான் அழுகுறாங்க. வாசிங்க பதினாலாவது வசனம்.
அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அதிகமாய் அழுதார்கள்.
அதிகமாய் அழுதார்கள். இப்போ ரெண்டு பேருக்கு தெரியுது ஃபியூச்சர் முடிஞ்சிருச்சு. இப்போ அத்தையோட நம்ம போகிறோம் பெத்லகேமுக்குன்னா சாப்பாடு கிடைக்கும், சோறு போடுவாங்க, மூணு வேளை சாப்பாடு கிடைக்கும். ஏன்னா பெத்லகேமில் சாப்பாடு இருக்குன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. ஆனால் எனக்கு என்ன இல்லை?
அப்படியே வாழ்க்கையை ஓட்ட வேண்டியதுதான், இப்படியே தான் போகும் என் லைஃப், ஃபியூச்சரே கிடையாது. சத்தமிட்டு அழுதார்கள். அப்புறம்
ஓர்பாள் தன் மாமியை முத்தமிட்டு போனாள். ரூத்தோ அவளை விடாமல் பற்றி கொண்டாள்.
ஓர்பாள் தன் மாமியை முத்தமிட்டு, அதான் ரொம்ப முக்கியம், முத்தமிட்டால் இல்லை, முத்தமிட்டு போனால், போயிட்டா, திரும்பி போயிட்டா. இன்னைக்கு இப்படி ஒரு குரூப், இப்படி ஒரு சபை இயேசுகிட்ட இருக்குது. வருவாங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்றதுக்கு வருவாங்க, ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆனால் ஃபியூச்சரை பற்றி யோசிக்கும் போது கொஞ்சம் அப்படியே பேக் ஸ்லைட் ஆவாங்க. கொஞ்சம் பேக் ஸ்லைட். என்ன நடக்கும் ஏது நடக்கும் தெரியாது. நோ ஃபியூச்சர், நமக்கு என்ன இல்லை, எதிர்காலம் இல்லை. அதனால நிறைய பிள்ளைகள் இந்த உலக பிரகாரமான வேலையை ப்ரிஃபர் பண்ணுது, உலக பிரகாரமான காரியங்களை ப்ரிஃபர் பண்ணுது. ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு இம்பார்ட்டன்ஸ் இல்லை. ஏன்னா ஸ்பிரிச்சுவாலிட்டி என்பது விசுவாசத்தின் அடிப்படையை கொண்டது. விசுவாசம்னா என்ன? நம்பப்படுகிற மேல் உறுதியும் காணப்படாத மேல் நிச்சயம். உன் ஃபியூச்சர் என்னன்னு இங்கே தெரியாது, ஆனால் நல்லா இருக்கும், அவ்வளோதான். இதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை. ஊழியம் என்பது கர்த்தருடைய கரத்தை பிடிப்பது. நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது, நாளைக்கு இருப்பமா இருக்க மாட்டோம்னு கூட தெரியாது. அழைத்தவர் உண்மை உள்ளவர், முடிவு பரியந்தம் நடத்த உள்ளவர். சில ஆட்கள் எங்க ரிட்டர்ன் ஆகிறான் தெரியுமா? எங்க ரிட்டர்ன் ஆகிறான்? எனக்கு இங்க வந்தா ஃபியூச்சர் இல்லைன்னு அவன் யோசிக்கிறான் பாருங்க, அங்கதான் ரிட்டர்ன் ஆகிறான். இன்னைக்கு ஊழியத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு காலத்தில் எப்படி வந்தவங்கன்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு இருக்க நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க இப்போ இருக்கிறவங்களாம் ஏதோ படிக்காம வந்துட்டாங்கன்னு. இல்லை, நல்லா படித்து பிஇ படித்தவங்க, டாக்டர் படித்தவங்களாம் வேலையை விட்டுட்டு வந்திருக்கிறாங்க மினிஸ்ட்ரிக்கு. இன்னைக்கு நிறைய பேர் ஏசுக்கிட்ட வரணும், என்ன கிடைக்கும், என்ன ஃபியூச்சர், பிள்ளைகளுக்கு பேர பிள்ளைகளுக்கு என்ன கிடைக்கும், என்ன கிடைக்கும்லாம் தெரியாது. ஆனால் ஒன்று, எதிர்காலம் அவருடைய கரத்தில் இருக்கிறது, அவர் பார்த்து கொள்வார். அந்த நம்பிக்கையோடு தான் கர்த்தர்கிட்ட வரணும். ஒரு கூட்டம் திரும்பி போயிருச்சு, பேக் ஸ்லைடிங் திரும்பி போயிருச்சு. ஆனால் அவன் போகும்போது எப்படி போவான் தெரியுமா? அழுது முத்தமிட்டு திரும்பி போகும்போது கூட எப்படி போயிருக்கான்? நல்லா அழுது முத்தமிட்டு. நான் தான் சொல்கிறேன், முத்தம் கொடுக்குறவங்க எல்லாரையும் நம்பிடக்கூடாது. நான் சொல்கிறது யூதாசையும் ஓர்பாளையும் மட்டும் இல்லையா? ரெண்டு பேருமே முத்தம் கொடுத்துட்டு தான் போனாங்க. இல்லை, ரெண்டு பேரும் முத்தம் கொடுத்து தான் போனாங்க. பேக் ஸ்லைடிங், பின்னாடி போகிறவங்க சில நேரத்தில் அன்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், திடீர்னு பார்த்தா குத்திட்டு போயிடுவாங்க பின்னாடி. நான் ஒன்று மட்டும் சொல்கிறேன், நம்முடைய நேர் பார்வை இயேசு கிறிஸ்துவின் மேல் மட்டும்தான் இருக்கணும். இப்பவும் சொல்கிறேன், என்ன கிடைக்கும் தெரியாது. ஊழியத்துக்கு வரீங்களா வாங்க, ஆனால் என்ன கிடைக்கும்னு எங்களை கேட்காதீங்க, கர்த்தரை கேளுங்க. நீங்கள் வேலைக்கு வரல, ஊழியத்துக்கு வந்திருக்கிறீங்க. அதுவும் எதுக்கு வந்திருக்கீங்கன்னா கற்றுக்க வந்திருக்கிறீங்க. உங்கள் ஊழியத்தை நீங்கள் தொடங்குற வரைக்கும் கற்றுக்கிற இடம் தான் இங்கே. அதான் எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தாரு. ஆண்டவர் தண்ணி மேலே நடன்னு சொன்னாரா, தைரியமாக போட்டை விட்டு இறங்கிடணும். ஏன்? நம்ம நடக்கிற இடத்துல இயேசு இருக்கிறார்.
இல்லை நடக்க தெரியாது மூழ்க போறோமா, கவலையப்படக்கூடாது, தூக்கிறதுக்கு இயேசு இருக்கிறார். இல்லையா வேணாங்க நான் திருப்பி போய் போட்லேயே உட்காந்துக்கிறேன், சோத்திரம், அங்கேயும் இயேசு உட்காந்துருக்கிறார். அவர் நடக்க சொன்னாலும் தோத்திரம், தண்ணியில மூழ்க சொன்னாலும் சோத்திரம், போட்டில் உட்கார சொன்னாலும் சோத்திரம். ஏன்னா கர்த்தர் கூட இருக்கிறார், அவ்வளோதான். அது இருந்தால் போதும். Don't think about the future. அந்த பயமே உங்களுக்கு வேணாங்கிற.